மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான தரமான அப்டேட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் கல்லூரி மாணவர்களுக்கு செவித்திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளும் வாய் பேச இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் KV Chezhiyan அவர்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையாங்கிறதையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகே நண்பா, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது சென்னை சென்ட்ரல் பாலிடெக் கல்லூரியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் செலவில் வந்து திறன் பயிற்சி மையம் அமைக்க வந்து நிதி ஒதுக்கி அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து KV Chezhiyan அவர்கள் வந்து தெரிவித்தது வந்து பார்த்தீங்கன்னா, செவித்திறன் குறைந்த மற்றும் வாய் பேச இயலாத மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்தும் வகையில் அவர்களுக்காக வந்து பல்வேறு திறன் பயிற்சி வந்து அளிக்கப்பட்டுள்ளதாகவும், சென்னை தரமணி சென்ட்ரல் பாலிடெக்னிக் கல்லூரியில் புதிய திறன் பயிற்சி மையம் வந்து அமைக்கப்படுவதாகவும், இதற்காக வந்து 50 லட்சம் வந்து நிதி ஒதுக்கீடு செய்து உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து KV Chezhiyan அவர்கள் வந்து அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திறன் பயிற்சி மையத்தில் வந்து wireman, control panel, electronicals, wiring, assembly operator ஆகிய பாடப்பிரிவுகளுக்கு வந்து தொடங்கப்படுவதாகவும், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று 2 ஆண்டு கால தேதியில் தரச்சான்றிதழ் பெற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த பாடப்பிரிவில் வந்து சேரலாம்னு, ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் தலா 30 பேர் சேர்க்கப்படுவாங்கன்னு, படிப்பு காலம் வந்து 6 மாதங்கள்னு, மாற்றுத்திறனாளி மாணவர்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு அந்த அரசாணையில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்காங்க. ஓகே என்பா, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே என்பா, நம்ம இன்னொரு முக்கியமான தகவலோட சந்திக்கிறேன். Thank you.